Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஆமீன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்கன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்குறாரு. எங்கங்க எனக்கு தான் ஒரு ஆசீர்வாதமும் இல்லையே, ஒரு வேலையும் இல்லை, வருமானமும் இல்லை, நான் செய்கிற காரியத்தில் ஒரு லாபமும் இல்லை, எல்லாமே தடையாகவே இருக்குது, கடைசியில் ஒரே நிந்தையும் அவமானமும் பரியாசமும் தான் மிஞ்சி இருக்கு அப்படின்னு சோர்ந்து போயிட்டீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், படிக்கிறவங்களா இருக்கலாம், ஊழியர் செய்கிறவங்களா இருக்கலாம், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்கன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. சரி, ஆண்டவர் ஏன் நம்மளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் தெரியுமா? இதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும்? இப்படி ஒரு கேள்வி ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? நான் சந்தோஷமா இருக்கணும், நான் சாட்சிலாம் சொல்லுவேன், அதுக்கு மட்டும்தான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா? இல்லை, அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு. நீ ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படின்னா நீ மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும், மற்றவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும், மற்றவங்களுக்கு நீ நன்மை செய்கிறவனா இருக்கணும்னு தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. அப்போ யோசிச்சு பாருங்க, உங்களால உங்க குடும்பத்துல உள்ளவங்க ஆசீர்வதிக்கப்படுறாங்களா? உங்க கூட வேலை பார்க்குறவங்க, உங்களால மற்றவங்களுக்கு என்ன ஆசீர்வாதம்? நாம எப்பவுமே சுயநலமா நமக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன மேன்மை கிடைக்கும், எனக்கு என்ன உயர்வு கிடைக்கும், அதுக்கு மட்டும்தான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவர் அதில் சந்தோஷப்படவே மாட்டார். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறதே மற்றவங்களுக்கும் நீ ஆசீர்வாதமாக இருக்கணுன்றதுக்காக தான் சொல்றாரு. அப்போது அதுக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கணும். அப்படி நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்தா உங்களை எல்லா விதத்துலேயும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நன்மை செய்தால் நன்மை உண்டாகும், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இதுதான் வேதம் நமக்கு சொல்ற சத்தியம். இதுக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. இங்க என்ன செய்தாலும் சரி அது செழிக்கும், அந்த ஆசீர்வாதம் பெருகிக்கிட்டே இருக்கும். விசுவாசிக்கிறீங்கல்ல? அப்போ விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கிட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமா ஆசீர்வதிப்பார், மற்றவங்களுக்கும் உங்களை ஆசீர்வாதமா வைப்பார். ஆமீன். God bless you.